நாலு ஆண்டுகள் கடந்தும் இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் என்று தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய் பேசிக் கொண்டிருக்கிறார்கள்.
எங்கள் தாய்நாட்டையே பஞ்சம் வந்தாளுமா?
திமுக கவர்மெண்ட் ஏமாற்றுவாங்கன்னு இப்போதானே தெரியுது.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். போராட்டம் போராட்டம் எந்த மாதிரி இருக்கணும்? நேற்று நீங்கள் நியூஸ் சேனல் எல்லா சோஷியல் மீடியாலும் பார்த்துருப்பீங்க. தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடத்தியிருக்காங்க. ஸோ எல்லா சோஷியல் மீடியாலும் சரி அரசியல் வட்டாரத்திலும் அதை பற்றி தான் பேசுகிறாங்க. ஸோ காரணம் என்ன? இத்தனை வருஷமாக தமிழ்நாட்டில் போராட்டங்கள் எதுவும் நடக்கலையா? இல்லை அது சும்மா பப்ளிசிட்டிக்கு மட்டும்தான் இருந்ததா? நியாயமாக ஒரு போராட்டம் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டிங்கன்னா கேள்விக்குறின்னே சொல்லலாம். தமிழக வெற்றி கழகம் பண்ண இந்த இந்த போராட்டம் மிகப்பெரிய லெவலில் பேசப்படுதுன்னா அதுக்கு காரணம் என்ன? நம்ம தலைவர் தளபதி விஜய் இருந்தாங்க. அது என்ன விஷயம், என்ன ரீசன்லாம் ஆல்ரெடி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஸோ டீட்டெயிலாக பேசுவோம் அதை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த ஒரு பதிமூணு பதினாலு நாளாக பார்த்தீங்கன்னா மேட்டூரில், அதாவது சேலம் மாவட்டத்தில் அங்கே பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையம், அங் அங்கே வேலை செய்கிற ஊழியர்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளிருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது ரொம்ப நாளாக போயிட்டுருக்குன்னே சொல்லலாம். அதோட வீடியோ வந்து நான் தனியாக போட்டிருந்தேன். நம்ம கழக செயலாளரான பார்த்திபன் அண்ணா நம்ம நிர்வாகிகளெல்லாம் கூப்பிட்டு நேரடியாக அங்கே சந்தித்து அவங்கக்கிட்ட பேசுனது நிறைய விஷுவல்ஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க, அதாவது அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் எல்லாம் ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. நீங்கள் எங்ககிட்ட வந்து பேசுனதில் ரொம்ப சந்தோஷம், தலைவர் தளபதி வந்து எங்களோட போராட்டத்தை கவனிச்சிருக்காரு, அதனால தானே உங்களை அனுப்பிச்சிருக்காரு, எங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் இருக்குது, தமிழக அரசு இதை பற்றி எதுவுமே பேச மாட்றாங்க, கண்டுக்க கூட மாட்றாங்க, அவங்க திரும்பி பார்க்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டம் நாங்கள் நடத்தணும், அதுக்கு உங்கள் துணை எங்களுக்கு வேணும், ஒரு உண்ணாவிரத போராட்டத்துக்கு நீங்கள் எங்கள் கூட சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம கழகத்தோட செயலாளர் மா சேலம் மாவட்டத்தோட செயலாளர் பார்த்திபன் அண்ணா, கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு செயலாளர்கள் இருக்காங்க மாவட்டத்துக்கு பிரித்து போட்டிருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி கிட்ட இந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இமீடியட்டாக தலைவர் பார்த்தீங்கன்னா அதுக்கான முன்னெடுப்பு பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான எல்லா பிளானிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற தோழர்கள் எல்லாமே போஸ்டர் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வரணும், மீடியாவில் இதை பற்றி பேச வைக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம தோழர் மகளிர் அவங்களே ரோட்டில் இறங்கி போஸ்டர்ஸ் ஒட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்க்கும்போது நிஜமாலே ஒரு கூஸ் பம்ப்ஸாக இருந்து சொல்லலாம். தமிழக அரசியல் வரலாற்றிலே இந்த மாதிரி ஒரு செயல்பாடை நான் பார்த்தது இல்லை. அவங்களே இறங்கி ரோட் சைடில் அவங்களே இந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கான போஸ்டரை ஒட்டுறாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம அண்ணன் மேலே இருக்கிற பாசத்தில் ஒவ்வொருத்தவங்களும் வந்து இறங்கியிருக்காங்களேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ இருக்கிற தமிழக அரசியல் சூழல் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். முதலமைச்சரை கூட பார்த்தீங்கன்னா செருப்பை தூக்கி அடிக்கிறாங்க, மண்ணை தூக்கி போடுறாங்க அவரோட போஸ்டர் மேலே. அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை தேடுறதுக்கு தனிப்படை அனுப்புகிறாங்க.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கிற இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா நம்ம உண்ணாவிரதம் போகிறதுக்கு நம்ம தோழி ஒருத்தவங்க இறங்கி போஸ்ட் ஒட்டும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடந்தது. அடுத்த நாள் போராட்டத்துக்கு பர்மிஷனுக்கு போயிருக்காங்க. ஸோ காவல்துறை உண்ணாவிரத போராட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கல. நிறைய போராட்டங்கள் நிறைய கேட்டாங்க. நம்ம நிர்வாகிகள்லாம் போய் மனு கொடுத்து பார்த்தாங்க, இதை ரெக்வஸ்ட்டை வச்சு பார்த்தாங்க, இல்லை மேலெடுத்து உத்தரவு உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா சமீப காலமாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா பல போராட்டங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா பல டிஸ்ட்ரிக்டில் போராட்டங்கள் நடந்துட்டுருக்கு. ஸோ அதை பார்த்து பயந்துட்டாங்களா, ஒருவேளை இந்த போராட்டம் நடத்திட்டா இது ஒரு அதிர்வை ஏற்படுத்திடும் நினச்சாங்களா இல்லையான்னு என்னன்னு தெரியல, பர்மிஷன் கொடுக்கவே இல்லை. ஸோ உண்ணாவிரத போராட்டம் நடக்கவே இல்லை. ஸோ உடனே நம்ம செயலாளரான க அந்த மாவட்டத்தோட செயலாளர் பார்த்திபன் என்ன பிளான் பண்ணாங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கண்டன போராட்டமாக இதை நடத்தியிருக்காங்க. ஸோ பார்க்கும்போது வியக்க வச்சுச்சின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பல லேடிஸ், அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்தில் பல லேடிஸ் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா நிர்வாகிகளும் குடும்பத்தோட அவங்க குழந்தைங்களை கையில் தூக்கிட்டு அந்த போராட்டத்தில் கலந்துருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ஒரு கிராண்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா சேலத்தில் அந்த இடத்துல வந்து குவிஞ்சிருக்காங்க. ஸோ தமிழக அரசுக்கு மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்த மீடியாவும் எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நேற்று எந்த சேனலை திறந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தோட இந்த போராட்டத்தை பற்றி தான் பேசுகிறாங்க. வேற ஒன்றும் கிடையாதுங்க, அவங்களோட வேலையை நிரந்தரம் பண்ணணும். அவங்கள பார்த்தீங்கன்னா சும்மா வச்சிருக்காங்க, கொஞ்ச நாள் வேலைக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் அமிச்சிடலான்ற பேசஸில் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய லேடிஸ் வேறு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த வேலையை வந்து நிரந்தரம் பண்ணி கொடுக்கணும் தாங்க இந்த போராட்டம். ஸோ தமிழக அரசுக்கு இந்த போராட்டம் கண்டிப்பாக போய் சேர்ந்துருக்கும், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. விஜயண்ணன் பார்வைக்கு இந்த விஷயம் போயிருக்கு, அவரு இந்த போராட்டத்தை நடத்த சொல்லியிருக்காருன்றனால என்னன்னு தெரியல, இந்த போராட்டம் மிகப்பெரிய லெவலில் நடந்திருக்கு. அதனால தான் ஆரம்பத்தில் நான் சொன்னேன், இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கு தமிழகத்தில், இத்தனை போராட்டங்கள் நடந்திருக்குலாம் பேசிக்கிறாங்க. ஆனால் எதுவுமே நம்ம பார்வைக்கு வரல, பெரிய லெவலில் பேசப்படல. அதுக்கு ரீசன் என்ன? ஒருவேளை இது நாடகமாக இருந்ததா, இல்லை இது நடத்தாமல் வெறும் பப்ளிசிட்டிக்கெலாம் பண்ணாங்களான்னு தான் என்னோட கேள்விகள் இருந்தது. ஸோ தமிழக வெற்றி கழகம் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த இடமும் ஒட்டுமொத்த மீடியாவும் பார்த்தீங்கன்னா கவரேஜ் பண்ணியிருக்காங்க. அதுதான் உண்மையான போராட்டம்னு சொல்லலாம். ஸோ அவ்வளோ பேர் அங்கே குவிச்சிருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் அங்கே மேடையில் பேசணும்லாம் பார்த்தீங்கன்னா நிஜமாலே உணர்வுபூர்வமாக இருந்தது. அங்கே இருக்கிற மக்களுக்கும் சரி, அங்கே வேலை செய்கிற ஊழியர்களும் செம்ம சந்தோஷமாக இருக்காங்க. இப்போ எங்களுக்கு ஒரு உயிர் கிடைச்ச மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்து இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல இடத்துல பல இடத்துல பல போராட்டங்கள் நடக்க போகுது. ஸோ எல்லாம் மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்து தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ யாரும் கவலைப்படாதீங்க, தமிழக வெற்றி கழகம் உறுதுணையாக மக்கள் பக்கம் இருக்குன்றதில் இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக்கிறேன். அந்த விஷுவல்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு நேற்று நடந்த போராட்டம் எப்படி இருந்தது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஒரு தலைவர் ஸ்ட்ராங்காக இருந்தால் அவங்க கீழே இருக்கிற தொண்டர்கள்லாம் மக்கள் பிரச்சனைகளை எந்த அளவுக்கு ஈடுபடுவாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ ரீசெண்டாக நிறைய நியூஸ் வருது, மீனவர்களுக்காக நம்ம தலைவர் தளபதி பார்த்திங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த பிளான் போட்டிருக்காருன்ட்டு. ஸோ அதில் நம்ம கழக பொதுச் செயலாளரான ஆனந்த் சாரும் கலந்துப்பாருன்ற நியூஸ்லாம் வருது. ஸோ அங்கே எந்த அளவுக்கு நம்ம தொண்டர்கள் திரண்டுறாங்க, ஸோ எந்த அளவுக்கு அந்த ஈவெண்ட் இருக்க போகுது இப்போ நினச்சாலே பார்த்தீங்கன்னா ஸோ இவ்வளோ பேர் இருக்காங்களா நம்ம தலைவர் பின்னாடின்னும் போது நமக்கு தெரியும், தோழர்களான நமக்கு தெரியும் நம்ம தலைவரோட பவர் என்ன, ஒரு யங்கஸ்ட் பொலிட்டிஷியன் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்றத நமக்கு தெரியும். இதை பொதுமக்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் தான் என்னோட நோக்கம். அதனால தான் இந்த வீடியோ. ஸோ உயிர் உள்ளவரை தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவரை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாப்பாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நாலு ஆண்டுகள் கடந்தும் இந்த ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் என்று தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று பொய் பேசிக் கொண்டிருக்கிறார். அனல்மின் நிலையத்தில் ஒப்பந்த தொழிலாளர்கள் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகம் சார்பாக முழு ஆதரவை தெரிவித்து வர சொன்னால் பணி நிரந்தரம் செய்ய வேண்டி அங்க உள்ளிருப்பு போராட்டம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதை அறிந்த தளபதி அவர்கள், நாங்கள் ஐந்து மாவட்ட கழக செயலாளர்களும் நேரில் சென்று அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்தோம். அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட பதிமூன்று நாட்கள் ஆகிறது. இதுவரை தமிழக அரசு எந்தவித நடவடிக்கை எடுக்கவில்லை. அதற்காக உண்ணாவிரத போராட்டம் வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். தமிழக அரசிற்கு இது ஒரு கவன ஈர்ப்பு ஈர்க்க வேண்டும், நாங்கள் போராடுவது ஈர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துங்கள் என்று அவர்களின் உறவினர்களின் கோரிக்கையை ஏற்று இன்று கவன ஈர்ப்பு போராட்டத்திற்கு நாலாம் தேதி என்று அனுமதி கேட்டிருந்தோம் காவல்துறையிடம். அவர்கள் நேற்று அனுமதி அனுமதி மறுக்கப்பட்ட தருவாயில் இன்று மாபெரும் கண்டன போராட்டமாக மாற்றி இங்கு கழக தோழர்களுடன் இணைந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இனி இனியாவது தமிழக அரசு அவர்களின் கோரிக்கைகளை முன்னெடுத்து உடனடியாக அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் திராவிட முன்னேற்ற கழக அரசு அவர்கள் தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணின் படி எந்த ஒரு மின்சார வாரியம், அறநிலைத்துறை மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு வாரியம் போன்ற அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் பத்தாண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்வதற்கு நாங்கள் பரிசீலனை செய்வோம் என்று தேர்தல் வாக்குறுதி கூறியிருந்தது. அதன் பணி இதுவரை எந்தவித பணி நிரந்தரமும் அவர்கள் செய்யவில்லை. அதற்கு உதாரணம் இந்த தொழிலாளர்களின் போராட்டம் தான். எனவே இவர்களை இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யும் என்று மேலும் மேலும் கேட்டு வலியுறுத்துகிறேன். நன்றி.